Hi friends, welcome to Deepa's Tea Time. இன்றைக்கி நான் vankoli pepper Roast தாங்க செஞ்சுருக்கிறேன். ரொம்பவுமே tasty யாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வான்கோழி நம்ம யூஸ்வலாக அதிகமாக வாங்க மாட்டோம், ஆனால் உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. வான்கோழியில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ், தாதுப்புகள் எல்லாமே இருக்குது. உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வான்கோழி நம்ம இதில் போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். அது வந்து சாதாரணமாக நம்ம வந்து சீஞ்சட்டியில் போட்டு வேக வச்சோன்னா அவ்வளோ சீக்கிரமாக வேகாது. ஒரு ஆறு விசிலாவது கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் ஈஸியாக நமக்கு வெந்து கிடைக்கும். இல்லை கொஞ்சமாக நல்ல மிளகு, பிரியாணி இலையும் சேர்த்துட்டு நம்ம வான்கோழியை போட்டு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். நான் இதுக்கு முன்னாடி மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்படி க்ளீன் பண்ணால் தான் அந்த மீட்டோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டையும் இடித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. வான்கோழி ரொம்ப நல்ல ஒரு கோழி வந்து வெயிட்டாக இருக்கும். அதனால நம்ம ஒன் கேஜி டூ கேஜி அப்படி தான் வாங்க முடியும். இது ஒன் கேஜியே ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் எல்லாம் நாகர்கோவிலில் இருக்குது. ரொம்ப ஜாஸ்தி விலை தான் இது. இப்போ நம்ம மீட்டு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு ஏழு விசில் வரட்டும். பாருங்கள், நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சிடலாம். அதில் திரும்பவும் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மிளகு சேர்த்துடலாம். மிளகு அப்புறம் கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஒரு நாலு காஞ்ச மிளகாயை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ வான்கோழி வாங்கியிருக்கிறேன். அதுக்கு ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து வான்கோழி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் கம்மியாக சேர்த்தா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடித்தது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது இதில்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நல்லா பழுத்த தக்காளியில் ஒரு தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகட்டும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நம்ம மூடி வச்சுட்டோம்னா அந்த தக்காளி ரொம்பவுமே சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி குக்கரில் வேக வச்ச வான்கோழியை சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிடுச்சு, வான்கோழியும் குக்கரில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கள்லாம் நம்ம போட்டுடலாம். கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாய் தூள், மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துடலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். பெப்பர் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதை செஞ்சு முடிக்கிறப்போ இன்னும் நம்ம பெப்பர் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ கம்மியாக சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா வான்கோழி pepper roast சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிரியாணிக்கு சைடாக நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்ல மேட்சிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வான்கோழி pepper roast சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக பெப்பர் வந்து நல்லா பொடிச்சு அதையும் தூவிடலாம். இப்போ ஃபைனலாக சேர்க்குறதுனால அந்த அரோமா நல்லாயிருக்கும், அதுக்காக தான். நம்ம பெப்பர் சேர்க்குறதுனால மிளகாய்த்தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்தா போதும். அது நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப tasty யான வான்கோழி pepper roast சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்பவுமே நிறைய சத்துக்கள் இருக்குது இதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.